ஐயோ, பயமா இருக்கு. அம்மா, பயமா இருக்கு. முடியாது. குதிரை ஆடுது, குதிரை ஆடுது.
இப்ப புடிச்சு ஏற வேண்டியதுதான்.
அம்மா, குதிரை. ஐயோ, ஏறியாச்சு.
ஓகே,
வாங்க, நம்ம எல்லாரும் குதிரை வண்டியில போகலாம்.
இதான் முதல் தடவை குதிரை வண்டியில போறீங்களோ?
ம்.
ஒரு காலத்துல எல்லாரும் குதிரை வண்டி தான் வச்சிருந்தாங்க. இப்பதான் ஆட்டோ வந்துருச்சு எல்லா இடத்துலயும். குதிரை வண்டி எல்லாம் நீங்க பாத்துருக்க மாட்டீங்கல்ல?
ஆஹா. பம் பம் பம்.
எப்படி இருக்கு குதிரை வண்டி?
நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு.
நல்லா இருக்கா?
நான் ஆட்டோவில் போயிருக்கேன், ட்ரெயினில் போயிருக்கேன், பஸ்ஸில் போயிருக்கேன். குதிரை வண்டியில இப்போ தான் போகிறேன். டக் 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 டக்குன்னு போகுது. டக் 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 டக்கு. ஹாய் ஹலிமா, நீ தான் புது வண்டியை மிஸ் பண்ணிட்டேன். அடுத்ததாக கூப்பிட்டு போகிறேன். அழுகாத. டாட்டா. சூப்பராக போகுது.
ஏன் வேகமா போகுது சொல்லு பாப்போம்.
ரோடு நல்லா இருக்கு, ரொம்ப ஜாலியாக இருக்கு.
எங்க போறோம்?
பொம்மை ஃபேக்ட்ரிக்கு போகலாம்.
பொம்மை தயாரிக்கிற ஒரு ஃபேக்டரிக்கு போறோம்.
வாங்க போகிறோமா, பார்க்க போகிறோமா?
பார்த்து வாங்க போறோம்.
பார்த்தா வாங்க போகிறோம். சரி.
ஓகேவா?
ம்.
அல்லாஹ் வந்து இன்னைக்கு ஏழைகளுக்காக பழனியில ஒரு வீடு கட்டி கொடுக்கறதுக்காக வந்தோம் பாத்தியா?
ஆ. ஆமாம்.
அதனால இந்த சந்தோஷத்தை நமக்கு தந்திருக்கான்.
ம்.
இதுல இருந்து உனக்கு என்ன தெரியுது?
ஏழைங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தா அதான் நம்மளுக்கு நிறைய அள்ளி தருவான்.
நிறைய அள்ளி தருவான், நிறைய சந்தோஷத்தை தருவான், அப்படிதானே?
ம். ம்.
அப்ப நீயும் என்ன செய்யணும்?
ஏழைங்களுக்கு வீடு கட்டி தரணும். நாங்கள் பெருநாள் தொழுகைக்கு போகும்போது ஒருத்தவங்களுக்கு கை இல்லை, ஒருத்தவங்களுக்கு கால் இல்லை, ஒருத்தவங்களுக்கு ரெண்டு காலுமே இல்லை. பொம்மை காலை வச்சு படுத்திருந்தாங்க. அதே மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க லைனில். அதுக்கப்புறம் எங்களை பார்க்கவே ரொம்ப பாவமாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு என்னை வந்து நிறைய கூட்டம் இருந்துச்சு, நிறைய கூட்டம். வாங்கணுமா? இது வேணாம் வேணாம். அத்தா, இந்த அத்தா. Bro happy, bro happy.